Hi, hello, welcome to Behind Secrets. நம்ம வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து ஒரு தாக்குதல் முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தாக்குதல் முறைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிலம்பமெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சிலம்பம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பட் நுண்சக்கால வந்து தாக்குதல்ங்கிறது ரொம்ப லீத்தலாக இருக்கும். அடி விழுந்தால் பலமாக இருக்கும். அது வந்து செயலிழக்க செய்யக்கூடிய தாக்குதல். இப்போ நாம் அந்த வகையான ஒரு தாக்குதலாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு எப்போதும் பார்க்க வேண்டியது அளவு. அளவு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹேங்கிங் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. வழக்கம் ஒரு உங்களுடைய ஸ்விங்கிங் டெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இப்போ ஸ்விங்கிங் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய போஸ்க்கு வந்துடுறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு தாக்குதல்ங்கிறது ஃப்ரண்ட், இதுக்கப்புறம் சைடு. இப்போது சேர்ந்து நம்ம கிளப் பண்ணும்போது ஃப்ரண்ட், சைடு, சைடு, இந்த மூணு வகையான தாக்குதலை பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல நீங்கள் தேவையானது உங்களுடைய ஃபஸ்ட்டு போஸ். இதில் வந்து சுண்டி ஒன்று எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்கிறீங்க, பிடிச்சுக்கிறீங்க, பிடிச்சுக்கிறீங்க. ஸோ இதுக்கு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஸ்விங் நீங்கள் ஆல்ரெடி பழகிருப்பீங்க. இந்த ஸ்விங்கை வந்து ஒரு 10 டைம், அதுக்கப்புறம் இங்கேருந்து இது வந்து ஒரு 10 டைம், இது ஒரு 10 டைம், இதுக்கப்புறம் இது ஒரு 10 டைம் பழகணும். இது பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தாக்குதல் முறை உங்களுக்கு கை வந்துடும். இனி அடுத்த வீடியோவில் நாம் அடுத்த தாக்குதல் முறையை பார்ப்போம். நன்றி.